ஏங்க இங்க என்னங்க நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. அதாவது நமக்கு வந்து நம்ம பேசக்கூடிய தமிழ் மொழியிலிருந்து இங்க பல மொழிகளை உருவாக்கி கொடுத்தது யாருங்க? நமக்கு ஞானிகள் தான். சித்தர்களும் ஞானிகளும் மகான்கள் தான் இந்த மொழிகளை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்வியல் வந்து எப்படி வாழணும், எப்படி கடைபிடிக்கணும், நம்ம வாழ்வியல் முறை இருக்கணும், உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும், நம்ம எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, அது மட்டும் கிடையாது, இயற்கை சார்ந்த மருத்துவம் எந்த நோய்க்கு எந்த மருந்துகள் எடுத்துக்கணும், எந்த மூலிகைகளை எடுத்துக்கணும், அது இல்லாமல் எந்த மூலிகையில உணவாக உட்கொண்டால் நோய் வரும், நோய் வராமல் நோய் எதிர்ப்போட வாழலாம் அப்படின்னு மனிதர்களுக்கு உண்டான கீரைகள் அத்தனை உணவுப் பொருட்களையும் நமக்கு வந்து இது இது மனிதர்கள் சாப்பிடலாம், இப்படி இது எடுத்துக்கலாம், இது இது தன்மை அப்படின்னு சொல்லிட்டு யாருங்க சொல்லி கொடுத்தா? சித்தர்கள் தான் சொல்லி கொடுத்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தற்காப்பு, வர்மக்கலை, சிலம்பம், வாள்வீச்சு, களரி அப்படின்னு இன்னைக்கு வந்து நம்ம பெரும்பான்மையான வந்து மரபு கலைகளாக வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் யாருங்க நம்மளுக்கு மக்களுக்கு கொடுத்தா? அதை வந்து சித்தர்கள் தான் கொடுத்தா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து என்ன சொல்கிறது, இந்த பிரபஞ்சத்தை பற்றின அறிவு, இன்னைக்கு நாளைக்கு என்ன செவ்வாய்க்கிழமையா, புதன்கிழமையா, விசாலக்கிழமையா, எந்த கிரகத்தோட கதிர்வீச்சு இந்த உலகத்தில் இருக்குது, அதை வச்சு அந்த நாள், அந்த நேரம், அந்த சாமம், அந்த குளிகை, ராகுகாலம், யமகண்டம், அது மட்டும் கிடையாது, வானியல் சாஸ்திரம், அமாவாசை, வளர்ப்புற, தேய்பிறை, என்னைக்கு வரப்போகுது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அப்புறம் வந்து கிரகத்தின் வழியாக பிறந்தவனுக்கு உண்டான அந்த பலன்கள், பஞ்சாங்கம், ஜாதகம், இப்படி ஜோதிடம் அத்தனையும் வந்து இந்த மாந்திரிக கலையாக இருக்கட்டும், இல்லை ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய அத்தனை கலைகளாக இருக்கட்டும், அதை நமக்கு கொடுத்தது யாருங்க? சித்தர்கள் தான். ஆக நாம் பேசக்கூடிய மொழியிலிருந்து, நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலிருந்து அத்தனைக்கும் தேவையான அறிவுகளை நமக்கு கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்களும் ஞானிகளும் தான். அப்ப அவர்கள் நூல்கள் மீதம் அவர்கள் வந்து இன்னும் மக்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் என்ன வற்புறுத்தியிருக்காங்க, மக்களுக்கு என்னதான் அவங்க முழுமையா வந்து மனிதனுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் மனிதனுக்கு உண்டான கல்வி. அதை விட்டுப்புட்டு நாம யார் யாரோ புத்தகத்தை எல்லாம் படிச்சுட்டு கல்வின்ற பேர்ல இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல என்னென்னமோ படிச்சுட்டு இருக்கீங்களேங்க. ஏங்க அட பைத்தியக்காரனுங்களா நாம, இல்லை தற்குறிகளா நம்மளை மாத்துறாங்களா? இந்த மனித குலத்தை வந்து விழிப்படையவே விடாம வந்து கல்வி, மனிதனுக்கே கல்வி கொடுத்தவன் பத்தி படிக்கிறது பேரு கல்வியா? இல்லை மனிதனுக்கு உண்டான நாகரிகத்தையும் மனிதனுக்கு உண்டான வாழ்வியலையும் கற்றுக் கொடுக்காத எவனோ ஒருத்தனை பத்தி படிக்கிறது பேரு கல்வியா? என்னங்க நடக்குது இங்க? ஐயோ, அந்த அரசியல்வாதிகளாம் இல்லை இவங்கெல்லாம் யாருங்க? இவங்கெல்லாம் த என்னங்க தற்குறிகளாங்க? இல்லை வ மக்களை வந்து தற்குறியா தற்குறிகளா மாற்றக்கூடிய தற்குறிகளா இவங்க? என்னங்க நடக்குது? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க.